வணக்கம், நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது நமது astro tamil channel. சனி பகவான் மார்ச் 29ஆம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் வந்திருந்தார். அதாவது மீன ராசியில் தொடர்ந்து சஞ்சரிக்க இருக்கிறார். அவர் சுகவீடான 4ஆம் வீட்டில் அமர்வதால் உங்களுக்கு அலைச்சல் இருக்கத்தான் செய்யும். எதையும் சமாளிக்கும் மனப்பக்குவத்தை நீங்கள் பெறுவீர்கள். குடும்பத்தில் மனைவியின் கை ஓங்கும். சொந்த ஊரை விட்டு இடம் பெயர்வீர்கள். அர்த்தாஷ்டம சனியாக அமர்வதால் சின்ன சின்ன வேலைகளை கூட நீங்கள் அலைந்து முடிக்க வேண்டியது வரும். தவிர்க்க முடியாத செலவுகளும் அதிகரிக்கும். தர்ம சங்கடமான சூழ்நிலையில் அவ்வப்போது சிக்கிக் கொள்வீர்கள். குடும்ப சொத்து பிரச்சனைகளில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் சொத்து பத்திரம், உயில் எழுதுவது, சொத்தை பிரிப்பது இவற்றை நீங்கள் செய்ய வேண்டாம். சொத்து பிரச்சனைகளால் உறவினர்களும் நண்பர்களிடம் உங்களுக்கு பகை உருவாகும். அர்த்தாஷ்டம சனி நடைபெறும் காலம் என்றாலும் குருபகவான் அருளால் திருமணம் நடைபெறும். இருந்தாலும் சம்பதிகளுக்கிடையே பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். உறவுகளுக்கிடையேயும் மோதலும் பிரச்சனையும் உருவாகும். பள்ளி மாணவ மாணவியர் செய்யாத தவறுக்கு தண்டனை பெற வேண்டியது வரும். நட்பில் கவனமாக இருங்கள். மற்றபடி சொத்து பண உறவு எல்லாம் நன்றாக இருக்கும். குரு பார்வை நன்றாக இருந்தாலும் சனி பகவானால் சங்கடங்கள் உருவாகும். அதனால் பேச்சிலும் செயலிலும் நிதானம் தேவை. வேலையில் கவனமும் தேவை. நட்பு கூட உங்களுக்கு பகையாக மாறக்கூடும். உயர் பதவி கிடைக்கும். இடமாறுதல் கிடைக்கும். அரசு விஷயங்களை அலட்சியம் காட்ட வேண்டாம். விலை உயர்ந்த பொருட்கள், தங்க ஆபரணங்களை எல்லாம் இரவல் தரவும் வேண்டாம். அதை நீங்கள் பெறவும் வேண்டாம். கணவன் மனைவிக்குள் சந்தேகம் வேண்டாம். தாய்வழி சொத்துக்களில் சிக்கல்கள் வரக்கூடும். அரசின் அனுமதி பெறாமல் கூடுதல் தளங்கள் அமைத்து வீடு கட்ட வேண்டாம். வழக்கில் தீர்ப்பு தாமதமாகும். இருந்தாலும் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த விசா கிடைத்து நீங்கள் அயல்நாட்டு பயணம் மேற்கொள்ள வாய்ப்பும் உருவாகும். சனி பகவான் உங்கள் ராசியை பார்ப்பதால் அவ்வப்போது சோர்வும் களைப்பும் வந்து நீங்கும். சனி பகவான் உங்களின் 6ஆம் வீட்டை பார்ப்பதால் பணவரவு அதிகரிக்கும். பழைய பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளியும் வைப்பீர்கள். சனி பகவான் 10ஆம் வீட்டை பார்ப்பதால் உத்தியோகத்தில் வேலை சுமை அதிகரிக்கும். புது பொறுப்புகளும் உங்களை நம்பி தரப்படும். மற்றபடி வியாபாரம், தொழில் விருத்தியாகும். உடன் பிறந்தவர்களால் பிரச்சனைகள் வரும். விவாதங்களும் சண்டைகளும் வேண்டாம். இந்த ராசியை சேர்ந்த மூல நட்சத்திரக்காரர்கள் அதிக கோபப்படுவார்கள். வீண் பிரச்சனைகளும் மன உளைச்சல்களும் வந்து சேரும். பூராட நட்சத்திரக்காரர்கள் உடல்நிலையில் கவனம் கொள்ள வேண்டும். உத்திராட நட்சத்திரக்காரர்கள் சக ஊழியர்களிடம் கவனமாக இருங்கள். எந்த வேலையிலும் ஒன்றுக்கு இருமுறை யோசித்துவிட்டு செய்வது நல்லது. அதே போல வேலைக்கு போகும் பெண்களுக்கு அதிக மன அழுத்தம் உருவாகும். அதனால் தியானம், யோகா என மனதை பக்குவப்படுத்திக் கொள்வது நல்லது. நீங்கள் வியாபாரிகளாக இருந்தால் கராராக இருங்கள். வாடிக்கையாளரை கனிவாக நடத்துங்கள். நீங்கள் உத்தியோகஸ்தராக இருந்தால் சூழ்நிலைகளை தாண்டி முன்னேறுவீர்கள். பணிகளை முடிப்பதில் அலட்சியம் காட்டாதீர்கள். மேலதிகாரிகள் உங்களை குறை கூறினாலும் அமைதியாக ஏற்றுக்கொள்ளுங்கள்.
இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கான பரிகாரம். இந்த ராசியை சேர்ந்த மூல நட்சத்திரக்காரர்கள் சனிக்கிழமையில் அனுமனுக்கு நல்லெண்ணையோ அல்லது உளுந்து நைவேத்தியம் படைத்து வழிபடலாம். பூராட அன்பர்கள் சனிக்கிழமையில் சிவனுக்கு வில்வர்ச்சனை செய்ய வேண்டும். நீங்கள் உத்திராட நட்சத்திரக்காரர்கள் என்றால் மதுரை சொக்கநாதரின் திருக்கோஷ்டி சௌமிய நாராயண தரிசித்து வாருங்கள். சகல நன்மைகளும் உண்டாகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உடனே லைக் பண்ணுங்க. மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.